ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. வியாக்கரணமும் சிவபெருமானும் என்ற அத்தியாயத்தின் முடிவு பகுதி. நடராஜாவுக்கு அருகில் பதஞ்சலி, வியாக்ரபாதர் என்னும் இருவர் இருக்கிறார்கள். எந்த கோயிலிலும் அவர்களுடைய பிம்பங்களை நடராஜாவினுடைய பிம்பத்துக்கு பக்கத்தில் பார்க்கலாம். சீர்காழிக்கு அருகில் ஒரு க்ஷேத்திரத்திற்கு போயிருந்தேன். அங்கே கோவிலில் நடராஜாவுக்கு பக்கத்தில் பதஞ்சலி, வியாக்ரபாதர் இவர்களுடைய உருவங்களுக்கு கீழே அவர்களுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருந்தன. எழுதுகிறவன் நன்றாக தெரிந்து கொள்ளாமையால் பதஞ்சலி என்னும் பெயரை பதம் சொல்லி என்று எழுதியிருந்தான். அந்த பெயரும் அவருக்கு பொருந்தியதை நினைத்து அறியாமலும் ஒரு தத்துவம் இருக்கிறதென்று சந்தோஷமடைந்தேன். பதஞ்சொல்லி என்பது எப்படி பொருந்தும்? பதம் என்பது வியாக்கரணத்துக்கே ஒரு பெயர். பதவாக்கிய பிரமாணம் என்கிற போது பதம் என்பதற்கு வியாக்கரணம் என்பதுதான் அர்த்தம். ஆகவே பதம் சொல்லி என்பதற்கு வியாக்கரணம் சொன்னவர் என்று அர்த்தமாகிறது. பதஞ்சலி வியாக்கரண பாஷ்யம் செய்தவர் என்பதை முன்னமே சொன்னேன் அல்லவா? பதஞ்சொல்லி என்று தப்பாக எழுதினதே பதஞ்சலிக்கு பொருத்தமாயிருப்பதை பார்த்தபொழுது இன்னொன்று நினைவுக்கு வந்தது. சமஸ்கிருதத்தில் குணாட்சர நியாயம் என்று ஒன்று சொல்வார்கள். குணம் என்றால் சொல்லு, செல்லு முதலான பூச்சிக்கு பெயர். அது மரத்தையோ ஏட்டு சுவடியோ அரைத்து கொண்டே போயிருக்கும். சில சமயங்களில் இப்படி அரித்து இருப்பதே எழுத்துக்களை பொறித்த மாதிரி இருக்கும். பூச்சி பாட்டுக்கு அரித்தது அக்ஷரங்களின் வடிவத்தில் அமைந்துவிடும். செல்லு பூச்சி உத்தேசிக்காமலேயே இப்படி ஏற்பட்டு விடுவதுண்டு. இம்மாதிரி உத்தேசிக்காமலே ஏதோ ஒன்றை பண்ணி அதிலும் ஒரு அர்த்தம் ஏற்பட்டு விடுவதை குணாட்சர நியாயம் என்பார்கள். பதஞ்சலி பதஞ்சொல்லியானதும் குணாட்சர நியாயம்தான் என்று தோன்றியது. இது இருக்கட்டும். தஞ்சாவூர் ராஜ்யத்தில் 400 வருஷங்களுக்கு முன் நாயக வம்சத்தை சேர்ந்த ரகுநாத நாயக்கர் ஆண்டபொழுது ஏற்பட்ட சாகித்ய ரத்னாகரம் என்ற காவியத்தை நான் பார்க்க நேர்ந்தது. அதை எழுதிய யக்ஞநாராயண தீட்சிதர் ஒரு பெரிய சிவபக்தர். அவர் அதிலே ஓரிடத்தில் சொல்லியுள்ள ஈஸ்வர ஸ்தோத்திரம் ஒன்றிலும் வியாக்கரணத்தை பற்றி சொல்லியிருக்கிறது. ஆதௌ பாணினி நிதாதோ அக்ஷர சமாம்னாம் யோபதேசேனஸ்யஹ சப்தானாம் அனுசாசனான்ய கலயः சாஸ்திரேண சூத்ராத்மனா பாஷ்யம் தஸ்ய ச பாதஹம்ச கரவைஹ பிரௌடாசயம் தம் குரும் சப்தாத்திர பிரதிபத்தி ஹேதும் அனிசம் சந்திராவதம் சம்பஜே. சாகித்ய ரத்னாகரகாவ்யம் 11 அத்தியாயத்தில் 124வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தில் வரும் அக்ஷர சமாம்நாயம் என்பது வியாகரணத்திற்கு பெயர். அக்ஷரங்களை கூட்டமாக சேர்த்து வைத்த இடம் என்று அர்த்தம். ஈஸ்வரனுடைய மூச்சுக்காற்று வேதம், அவருடைய கை காற்று அக்ஷர வேதம், அதாவது மாகேஸ்வர சூத்திரம். சப்தானுசாசனம் என்பதும் அதன் பெயர். பாணினி நாததக என்பதற்கு பாணிகளால் அதாவது கைகளால் சப்தம் பண்ணினாய் என்றும் பாணினிக்கு சப்தம் ஏற்பட்டது என்றும் ஸ்லேடையாக இரண்டு அர்த்தங்கள் உண்டாகின்றன. அதாவது ஈஸ்வரன் கையிலிருந்து உண்டான சப்தத்தை வைத்துக்கொண்டு பாணினி வியாக்கரணம் பண்ணினார் என்னும் கருத்து இதில் குறிக்கப்படுகிறது. நீ கையாட்டியதால் வியாக்கரண சூத்திரங்கள் ஏற்பட்டன, காலையாட்டியதால் அதற்கு பாஷ்யங்கள் உண்டு பண்ணினாய் என்று ஸ்லோகம் சொல்லுகிறது. மகாபாஷ்யத்தை செய்த பதஞ்சலி ஆதிசேஷாவதாரம். ஆதிசேஷன் பரமேஸ்வரன் காலில் பாதசாரமாக இருக்கிறார். இதை நினைத்துதான் காலாட்டி பாஷ்யத்தை உண்டு பண்ணினார் என்று கவி சொன்னது. சப்தமும் அர்த்தமும் உன்னாலேயே ஏற்பட்டது என்று அவர் முடிக்கிறார். வியாகரணத்திற்கு இப்படி பல காரணங்களால் பரமேஸ்வரன் மூலபுருஷனாய் இருப்பதால் அவருடைய கோயிலில் வியாகரண தான மண்டபங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன என்று தெரிந்து கொண்டேன். இத்துடன் வியாக்கரணமும் சிவபெருமானும் என்ற இந்த அத்தியாயம் முழுவதாக நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.